அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. இன்றைய நாளின் சிறப்பு, இன்று தைப்பூச திருநாள். தமிழ் மாதத்தில் பத்தாவதாக வருவது தை மாதம். தமிழர்களுக்கு இது புனிதமான மாதமாக கருதப்படுகிறது. இதில் தான் அந்த பூச நட்சத்திரம் வருது. இது பூசா மாதம் அப்படின்னும் சொல்லுறாங்க. நிறையா விஷயங்கள் இந்த தைப்பூசத்தன்று சொல்லும்படியாக இருக்குது. அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறோம். இந்த முருகன் தனக்கு ஞான பழம் கிடைக்கல அப்படின்னு கோவப்பட்டு அந்த பழனி மலையில் பண்டாரமாக போய் உட்கார்ந்தது இந்த பூசத்தன்று தானாம். அடுத்து நட்சத்திர வரிசையில் பார்த்தோம்னா எட்டாவதாக வர்றது இந்த பூச நட்சத்திரம். அந்த இடத்துக்கு வரையில் முழு நிலவு காட்சி தருமா. முருகன் பிறந்த நாளும் இதுதான் அப்படின்னு சொல்லுறாங்க. அதனால் முருகனுக்கு நேர்த்தி கடன் வச்சு இந்த பாத யாத்திரை, காவடி சுமக்கிறது, இது எல்லாம் அந்த நேரம் சிறப்பாக நடக்குது. சூரனை வதம் செய்த நிகழ்வு பழனியில் ரொம்ப விமர்சனையாக கொண்டாடுறாங்க. இந்த முருகக் கடவுள் வந்து தேவர்களுக்கு சேனாதிபதியாக இருந்திருக்கிறாரு. அதனால் இந்த முருகன் என்றால் அழகு, அழகன் அப்படின்னு சொல்லுறோம். அதே சமயம் தமிழ் கடவுள், ஒரு மொழியவே சொல்லி அதுக்கு கடவுள்னு சொல்கிறதுல பெருமையாக இருக்குது. எந்த கடவுளுக்கும் இப்படி ஒரு பெருமை கிடையாது. முருகனுக்கு தமிழ் கடவுள். அப்படி தமிழில் புலமையாக இருந்திருக்கானா, அதையும் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம பார்ப்போம். அடுத்து இந்த சிவனும் பார்வதியும் இந்த சிதம்பரத்தில் ஆனந்த நடனம் ஆடிய நிகழ்ச்சி எல்லாரையும் ஆனந்தப்படுத்தியது இந்த நாளில் தானா.
அதே சமயம் தேவகுரு பிரகஸ்பதி அவர் பிறந்ததும் இந்த பூச நட்சத்திரத்தில் தானே. அதனால் குருவுக்கு செய்யக்கூடிய வழிபாடெல்லாம் இந்த இடத்துல செய்யலாம். குரு வழிபாடு முக்கியமாக கருதப்படுது. அடுத்து வள்ளலார்னு சொல்லுவோம், ராமலிங்க சுவாமிகள். அவர் அந்த ஒளிமயமாக ஒளிமயத்தில் கலந்தது இந்த தைப்பூச திருநாள் அன்று தான். அதனால் அந்த மேட்டுக்குப்பத்தில் தை மாதம் வெள்ளிக்கிழமை புனர்பூச நாள் ஒளியோடு கலந்தார். அதனால் வடலூரில் அருகே உள்ள மேட்டுக்குப்பத்தில் ரொம்ப விமர்சனையாக கொண்டாடுறாங்க இந்த தைப்பூச திருநாளை. அந்த தெரு பூரா அன்னதானம் நடக்குமா. அதான் எந்நேரம் பாத யாத்திரை போகிறவங்களும் இந்த காவடி தூக்கிட்டு போகிறவங்களும் ஒரே ஜே ஜேன்னு காவடினா பல வெரைட்டி, பால் காவடி, மச்ச காவடி, ப பறவை காவடி. பறவை காவடின்னா அந்த மனுஷன் பறக்கிற மாதிரி கயிறுகளை வச்சு கட்டி இருக்குமா. ஒரு தேர் மாதிரி செஞ்சு அதில் பறக்கிற மாதிரி இருந்து அதை தூக்கிட்டு போவாங்களாம். பறவை காவடி. அப்புறம் சின்ன தேர் மாதிரி செய்து இந்த உடம்புல குத்தி வேல்களை குத்தி அதை இழுத்துட்டு போகிறது. வண்ண விளக்குகள்லாம் போட்டு ஜே ஜேன்னு இருக்குமா. அதான் அந்த தைப்பூச திருநாளில் ரொம்பவே விமர்சனையாக கொண்டாடுறாங்களாம். வள்ளலார் விழாவும் சிறப்பாக கொண்டாடுறாங்க. அலகு குத்துறது, பால் காவடி, நாக்கை நீட்டி அதில் எல்லாம் அந்த வேலை குத்தி இப்படிமா போகிறாங்க. சர்ப்பக்காவடி, இப்படி எல்லாம் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறாங்க. அப்புறம் இந்த சூரபத்மன், தா தாரகாசுரன், சிங்கமுகன், இந்த மூணு பேரையும் அது முருகன் தான் அது வென்றார். அவருக்கு வேலு கொடுத்தது இந்த நாளில் தானே. பார்வதி தேவி முருகப்பெருமானுக்கு ஞான வேலை கொடுத்தது இந்த தைப்பூச திருநாள் அன்று தான் அப்படின்னு சொல்லுறாங்க.
அசுரவதம் திருச்செந்தூரில் விமர்சனமாக கொண்டாடுறாங்க. பழனிலையும் அதை சிறப்பாக கொண்டாடுறாங்க. உலகம் தோன்றியதே இந்த நாளுன்னு வேற சொல்கிறாங்க. உலகம் தோன்றியதே இந்த தைப்பூச திருநாள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ முருகனை பற்றி கொஞ்சம் பார்த்துக்கிடுவோம். முருகனுக்கு தமிழ் கடவுள் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கங்கிறதுக்கு ஒரு புராண கதை சொல்கிறாங்க. ஒரு தடவை முருகன் இது சாரி சிவபெருமான் பார்வதி கங்கா இருவரும் அமர்ந்திருக்கும் பொழுது இந்த முருகன் சிறு பையனா சிவகணங்களோட விளையாடிக்கிட்டு இருந்தானா. திடீர்னு சிவன் மடியில் போய் உக்காந்துக்கிட்டு சிவன் கழுத்தில் ஒரு உருண்டை இருக்குமே நீலகண்டம், அந்த உருண்டையை பிடிச்சிட்டானா. பிடிச்சி இங்கிட்டும் இங்கிட்டும் ஆட்டிக்கிட்டே இருந்தானா. அது தேவர்கள்லாம் பார்த்து ரசிக்கிறாங்க, என்னம்மா அந்த பிள்ளை விளையாடுதுன்னு சொல்லி. அப்போது சிவபெருமான் வந்து இந்த முருகன் தமிழில் பெருமை வாய்ந்தவன் அப்படிங்கிறத உலகுக்கு காட்டணும் நினச்சிக்கிட்டு, உனக்கு எந்த தாயை பிடிக்கும் அப்படின்னு கேட்டாராம். ஏன்னா இந்த பக்கம் கங்கா மாதா இருக்கா, இந்த பக்கம் இது பார்வதி தேவி இருக்கா, எந்த தாயை உனக்கு பிடிக்கும்னு கேட்ட உடனே முருகன் அரண் மாதாவை பிடிக்கும் அப்படின்னா. அப்போ எல்லாரும் யோசிக்காங்க, என்னடா மூணாவது ஒரு ஆளை சொல்லுறாரு, அது எங்கே இருக்குது? அவங்களாம் யோசிக்காங்க. பார்வதியை சொன்னால் கங்காவுக்கு கோபம் வரும், கங்காவை சொன்னால் பார்வதிக்கு கோபம் வரும், இந்த பிள்ளை என்னத்தை சொல்ல போகுதோ அப்படின்னு நினைக்கும் பொழுது அரண் மாதாவை பிடிக்கும்னு சொல்லியிருக்காரு. இப்போ பார்வதியும் சந்தோஷப்பட்டா, நம்மளை தான் சொல்கிறான்னு, கங்கா தேவியும் நம்மளை தான் சொல்கிறான் அப்படின்னு சந்தோஷப்பட்டா. அப்போ அந்த அரண் மாதாங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நமக்கு தெரியணும்ல. அதான் பார்வதி தேவி அறம் வளர்த்த நாயகி அப்படின்னு சொல்கிறோம். அதே அதனால் அறம் வந்து தர்மம், அரண் மாதா அப்படிங்கிறது அறம் தர்மம் இந்த வெரைட்டியில் வர்றதுனால பார்வதி அறம் வளர்த்த நாயகின்னு சொல்லப்படுறதுனால முருகப்பெருமான் நம்மளை தான் சொன்னார் அப்படின்னு அவளுக்கு ஆனந்தம் வந்துருச்சு. அதே சமயம் கங்கா, அவளுக்கு இந்த அரண்கிறது என்ன, அரண் அப்படின்னா தண்ணியவும் குறிக்குமா. அதே சமயம் அறுக்கிறது, கொல்லர் பட்டை அரு அறம் அப்படின்னு ஒன்று அறுக்கிறது இருக்கும்.
அதுபோல் மக்கள்கிட்ட உள்ள அந்த கெட்ட இதை அறுக்கிறது, பாவங்களை எல்லாம் அறுக்கிறது. கங்காய நீரில் மூழ்கி எழுந்தோம்னா பாவங்கள்லாம் அறுபடுது சொல்கிறோம்ல, அதனால அந்த அரண்கிறது கங்காவுக்கும் பொருந்தும். அப்போ கங்கா நினச்சிக்கிட்டா நம்மளை தான் முருகன் சொன்னான். ஆக இருவருக்கும் சந்தோஷம் வரக்கூடிய அளவு அவ்வளவு டகார்னு அந்த பதிலை சொல்லியிருக்காரு. இதிலிருந்து அவர் தமிழின் தமிழில் புகுந்து விளையாடுறாரு அப்படின்னு நமக்கு தெரியுது. முந்தைய நம்ம ஔவையார் இதில் பார்த்துருக்கோம். ஔவையார் அங்கங்கே சுற்றி க களைப்பாக வந்தப்போ ஒரு குட்டி பையன் வந்து, பாட்டி நீங்கள் ரொம்ப களைப்பாக இருப்பீங்க, பழம் சாப்பிடுங்க அப்படின்னு ஊலிக்கு விடுறேன், சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்க, என்னப்பா பழத்தில் எது சுட்ட பழம் சுடாத பழம், நீ என்ன இப்படி சொல்லு அப்படின்னு சொல்ல, அவன் நாவல் மரத்தை உழுக்க பழமெல்லாம் கீழே விழ, இவ ஒரு பழத்தை எடுத்து மண்ணாக இருக்குன்னுட்டு ஊதுனான். அப்போது என்ன பாட்டி பழம் சுடுதான்னு கேட்டான். அப்போ அவ பார்த்தா, நான் எல்லா இடத்துலையும் நல்லா பாடி புகழோட வாரேன், நீ உன் உன்னோட சின்ன பையன்கிட்ட போய் நான் தோத்துட்டேனே, நீ யாரப்பான்னு கேட்கா. அப்போ தான் நான் அவர் என்ன நல்லா கூர்மையாக பாரு உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி, அதனால் முருகக்கடவுள் வந்து தமிழ் கடவுள், அதே சமயம் போர்க்கடவுள், சேனாதிபதியாக இருந்து அந்த போருக்கு போய் வென்ற போர்க்கடவுள், இப்படியே சில பல பெருமைகள்லாம் வருது. இந்த பெருமைகள்லாம் ஒட்டுக்க இன்றைக்கி தைப்பூசத்தன்று வருது. அதனால எல்லாரும் அந்த புண்ணியத்தில் கொஞ்சம் சேர்க்கறதுக்கு கடவுளை முருகனை தேடி போய் வணங்கி நல்லபடியாக வாழணும். நன்றி நேயர்களே.